நான் எதுக்கு சீமாண்ணன் வந்து இந்த இடத்துல ஏதோ ஜாலரா போட்டு ஏதோ பெருமையா பேசுறாரு போல அப்படிน சில பேர் நினைக்கலாம் கமெண்ட்ல சில பேர் கூட அந்த மாதிரி கமெண்ட் பண்ணிட்டீங்க ಅದர்க்கு ஒரு உதாரணம் சொல்றேன் இந்த பரமசிவன் பாத்திமா அந்த படத்திற்கு உண்மையிலேயே தகுதியான ஒரு மனிதர் என்றால் அது செந்தமிழன் சீமாண்ணன் மட்டும்தான் தமிழகத்தில் மட்டுமல்ல இந்தியாவில் மட்டுமல்ல உலகத்தில் உள்ள யாரை எடுத்துட்டாலுமே சரி இந்த பரமசிவன் பாத்திமா படத்திற்கு இசை வெளியிட்டு விழாவிற்கு வரக்கூடிய தகுதியான ஒரே மனிதர் அது செந்தமிழன் அண்ணன் சீமான் தான் காரணம் பாத்திமா பரமசிவன் பரமசிவன் பாத்திமா பரமசிவன் பாத்திமா பெண் தமிழகத்தில் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலுமே புரிஞ்சிருக்கும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலுமே சரி சமமாக ஆண் நூத்தி பதினேழு பெண் பதினேழு இப்ப சொல்லுங்க பரமசிவன் பாத்திமா அந்த படத்திற்கு இசை வெளியீட்டு விழாவிற்கு ஒரே தகுதியான மனிதர் என்றால் அது செந்தமிழன் அண்ணன் சீமான் அவர்கள் தான்